ஆரிய சங்கிகள் என்றால் இவர்கள் திராவிட சங்கிகள், நம் இனத்தை அழிக்க வந்த திராவிட சங்கிகள் இவங்க.
அந்த நாட்டுக்காரன் சும்மா விடுவானா? சட்டையை கோத்து பிடிச்சு கேட்பான்ல. அப்ப இங்க தமிழன் செத்து போனா கேட்கறதுக்கு நாதி இல்ல. நம்ம ஒண்ணு வச்சிருக்கோம்ல முட்டாள் ஒண்ணு, இங்க நம்ம மாநிலத்தின் முதலமைச்சர் ஒண்ணு, ஈழ தமிழர்களுக்கு நாங்கள் மறுவாழ்வை ஏற்படுத்திடுவோம்.
திமுகவிற்கும் பிஜேபிக்கும் சொல்வது ஒன்றுதான், நீங்களாக இந்த சிறப்பு முகாம் என்று இருக்கக்கூடிய சித்திரவதை முகாமை மூடவில்லை என்றால்
முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் சிறையில இருந்து அவங்க வெளியில வந்தாச்சு, விடுதலை பெற்றாச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான விடுதலை இவர்களுக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னா இல்ல. உங்களுக்கு கொஞ்சமேனும் மனதில் ஈரம் இருந்தால் இந்த பக்கம் சும்மா வெற்று வாக்கு அரசியல் அரசியல் பண்றதுக்கு பதிலா குறைந்தபட்ச விடுதலை கொடுங்க.
ஒரு இனம் இந்த பூ உலகில் தொடர்ந்து அழிக்கப்பட்டு தன் இனத்தை மறைக்கப்பட்டு வருதுன்னா அது தமிழினம் தான். இந்த திராவிட கட்சிகள் என்ன சொன்னாங்க? நாங்க தமிழர்களாக இருக்கோம், தமிழ் இனத்துக்காக இருக்கோம், தமிழ் வளர்த்தது நாங்க தான், உங்க கலாச்சார பாதுகாத்தது நாங்க தான் சொல்ற இந்த திராவிட கூட்டம் நாம் தமிழ் பிள்ளைகளை மிரட்டிட்டா அடங்கிடுவோம், வழக்கு போட்டா ஒடுங்கிடுவோம். இவங்க ஜெயிச்சு வந்துட்டா திராவிடம் இங்கு வேறு ஊன்ற முடியாதுன்ற அச்சத்தால நம்மள ஒடுக்கிறதுக்கு பாக்குறாங்க. இங்க ஒருவேளை சோறு இருந்தா, உடல்நிலை சரியில்லைன்னா எங்களால மருத்துவம் பார்க்க முடியுதா? சுத்தமான உணவு குடிநீர் இருக்கா? சுத்தமான காற்று இருக்கா? இதற்கு தான் இந்த கருணாநிதி அவர்களும் அவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த திராவிட சங்கிகள் தமிழினத்துக்காக நாங்கள் உழைத்தோம் இன்று வரையும் மாறுதட்டி கொண்டு இருக்காங்களா? பனங்காட்டு நரி இந்த சலசலப்புக்கு அஞ்சாது நாம் தமிழர்.
ஐம்பது வருஷமா நீ கையெழுத்து போடலன்னா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய அகதிகளை இங்க அடிமை போல சித்திரவதை பண்ணணும், அவர்களை கொடுமைப்படுத்தணும்ங்கிற காரணம் தானே. இந்த அரசாங்கத்துக்கு தெம்பும் தானியும் இருந்தா தர்க்க ரீதியாங்களை வெல்லணும். அதை விட்டுட்டு இந்த எண்ணெயை ரைடு விடுறது, எங்களுடைய முகாம்ல இங்க இருக்கிறவங்களை வச்சு இப்படி சித்திரவதை பண்றது, இங்க இருக்கிற ஈழத்தமிழர் முகாம்ல போய் கொடுமைப்படுத்துவது.
அரசியல் களத்துல என்னுடைய நானும் ஒரு அரசியல் போராளின்னு என்னை அங்கீகரிச்சு என்னுடைய முதல் வழக்கு கணக்கு இந்த திருச்சி மண்ணில தான் தொடங்கிது தொடங்குச்சு. அதுவும் கடந்த முறை சிறப்பு முகாம் இல்ல சிறப்பு முகாம்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய ஈழத்து சொந்தங்களுக்காக பேச போகும்போதுதான் தொடங்குச்சு. ஆனா அதே விஷயத்துக்காக திருப்பி வந்து பேசுறோமே அப்படிங்கிற வருத்தமும் கவலையும் எனக்கு இருக்கு. அதை முதல்ல பதிவு செஞ்சிடுறேன். ஆஹ் இதை பத்தி வந்து கீவெளியில வந்து அண்ணன் நெடுமானம் கார்த்தி அவர்கள் முந்தானத்து பேசியிருந்தாங்க. அதை கேட்கும் போது உண்மையாவே வந்து எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, மனசே உடஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு அவர்கள் படுற துன்பம். என்னுடைய தந்தை தமிழ் முழக்கம் ஷாகுல் ஹமீது அவர்கள் வந்து சிறையில இருக்கும் போது ஒன்றரை ஆண்டு காலம் சிறையில இருந்தாங்க. இருக்கும் போது கூட இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஷாகுல் நம்மளுக்கு வந்து சிறை வந்து தண்டனை கிடையாது, நம்மளை சார்ந்திருக்கிற குடும்பத்துக்கு தான் பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் என்னுடைய வாப்பாவை பாக்குறதுக்காக நான் ஏங்கி தவித்த நாட்கள் இருக்கிறது.
அப்படிதான் வந்து இன்னைக்கும் வந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் சிறையில இருந்து அவங்க வெளியில வந்தாச்சு, விடுதலை பெற்றாச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையான விடுதலை இவர்களுக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னா இல்ல. அவங்க இன்னமும் சிறப்பு, அதாவது சிறைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வளாகத்துல முகாம் வைத்து அவர்களை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா அதுவே சட்டத்துக்கு புறம்பானது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் உணர வேண்டிய ஒரு விஷயம். அப்படி முகாம் என்பது சிறைக்குள்ளேயே இருக்கு. கூடுதலா அங்க சிறையில குறைந்தபட்சம் நடக்கிறதுக்காண்டி வாய்ப்பு இருந்தது, உடற்பயிற்சி செய்யறதுக்காகவாது வாய்ப்பு இருக்கும் அவங்க சுதந்திரமா இருக்கிறதுக்கு. ஆனா இந்த ஜனநாயக நாட்டுல, இந்த ஜனநாயக சமூகத்துல சுதந்திரமா பேசுறதுக்கோ சுதந்திரமா வாழ்றதுக்கோ ஒரு தடை கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்னு சொன்ன இந்த அண்ணாவின் மண்ணிலேயே இந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் இந்த மாநில அரசின் கையில இருக்கக்கூடிய இந்த சிறப்பு முகாமாக இருக்குது. எங்களுடைய அண்ணன் சாந்தன் அவர்களுடைய காணொலி பார்க்கும் போது உண்மையாவே நொறுங்கிட்டேன். சிறையில இருக்கும் போது கூட அவர் வந்து நல்லா தான் இருந்திருப்பாரு போல இருக்கு. முகாமுக்கு வந்ததுக்கு அப்புறம் நாற்பது இடை நாற்பது கிலோ இடை குறைந்திருக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் பார்க்கவும் முடியல, என்னால அதை பொறுத்து கொள்ளவும் முடியல. Naam Tamilar Katchi இப்படியான ஒரு பொது ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்குது அப்படின்னா திருப்பி திருப்பி இங்க இருக்கக்கூடிய மாநில அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு கொஞ்சமேனும் மனதில் ஈரம் இருந்தால் இந்த பக்கம் சும்மா வெற்று வாக்கு அரசியல் அரசியல் பண்றதுக்கு பதிலா இங்க உங்களுடைய உங்க மனிதாபிமானத்தை முன்னுக்கு வச்சு இங்க பாருங்க, விளம்பரம் பண்றது போதும். இங்க ஒரு முறை இந்த சிறப்பு முகாமில் வந்து இங்க எங்களுடைய சொந்தங்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த இன்னல்களை பார்த்து உங்களுடைய நெஞ்சில கொஞ்சமேனும் ஈரம் இருந்தது அப்படின்னா அவர்களுக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவதற்கு அவர்களுக்கான குறைந்தபட்ச விடுதலை கொடுங்க. அதுவும் இந்த சிறப்பு முகாமில் இருந்து கொடுங்க. அவங்க ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு போயிடணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. அதை உங்களால முடிந்தது அப்படின்னா அதை செய்து கொடுங்க அப்படிங்கறத இன்னைக்கு Naam Tamilar Katchi வந்து ஒரு ஆர்ப்பாட்டமா முன்னெடுத்து இதை வலியுறுத்துகிறோம். தாய்மாமன் seeman அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியா வெற்றி பெறுவாரு, வந்தா அதை உறுதியா செய்வாரு. அது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதற்கு முன்னாடி நீங்க அதை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு கூட்டம் தான் இது. உறுதியாக அதை செய்வீர்கள் என்று நம்புகிறேன். வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு சொந்தங்களே, அறிவார்ந்த பெற்றோர்களே, இதே திருச்சி மண்ணில் தான் எங்கள் அண்ணன்மார்கள் மூன்று பேருக்கு தூக்கு என்று இதே அரசு கூறிய போது எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அப்போது வெறும் ஆயிரம் இரண்டாயிரம் பேரை திரட்டி எங்களை தாண்டிதான் எங்கள் அண்ணன்மார்களுக்கு நீங்கள் தூக்கு கை தூக்கை நிறைவேற்ற முடியும் என்று சொன்னார். அதை நிறைவேற்றியும் காட்டினார். அதேதான் இதே நிலத்தில் இதே திருச்சி மண்ணில் இருந்து சொல்ல விரும்புகிறோம். அறிவார்ந்த அன்பார்ந்த பெற்றோர்களே, திமுகவிற்கும் பிஜேபிக்கும் சொல்வது ஒன்றுதான். நீங்களாக இந்த சிறப்பு முகாம் என்று இருக்கக்கூடிய சித்திரவதை முகாமை மூடவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறுல எங்கள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் ஆட்சி அரியணையிலே ஏறுவார். இந்த சிறப்பு முகாம், சித்திரவதை முகாம் சிறைச்சாலைகள் சிதறடிக்கப்படும் என்பதை கூறி வாய்ப்பு நன்றி பாராட்டி வருகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஒரு இனம் இந்த பூ உலகில் தொடர்ந்து அழிக்கப்பட்டு தன் இனத்தை மறைக்கப்பட்டு வருதுன்னா அது தமிழினம் தான்.
எல்லா காலகட்டத்திலையும் ஒரு இனம், ஒரு இனப்படுகொலை ஏதோ ஒரு காலகட்டத்தில் இன்றும் இந்த நொடியும் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா அதிலையும் நம்மளுடைய தமிழினத்துக்கு இழைக்கப்பட்ட துரோகம் மிக பெருசு. இந்த திராவிட கட்சிகள் என்ன சொன்னாங்க? நாங்க தமிழர்களாக இருக்கோம், தமிழ் இனத்துக்காக இருக்கோம், தமிழ் வளர்த்தது நாங்க தான், உங்க கலாச்சார பாதுகாத்தது நாங்க தான் சொல்ற இந்த திராவிட கூட்டம் ஆரிய சங்கிகள் என்றால் இவர்கள் திராவிட சங்கிகள், நம் இனத்தை அழிக்க வந்த திராவிட சங்கிகள் இவங்க. மாட்டுக்கறி தின்னா அடிப்பேன் உதைப்பேன் வெட்டுறேன்னு சொல்றவன் இங்க மனித மலத்தை தின்ன விட்டு அதற்கு இன்னும் தீர்வு தராத இந்த திராவிட ஆட்சி இந்த சிறப்பு சிறப்பு முகாமுக்கும் தீர்வு தராது. ஒரே தீர்வு நாம மட்டும்தான், நாம் தமிழர் மட்டும்தான் இதுக்கு தீர்வு. எல்லாரும் சொல்றாங்க விடுதலை புலிகளோட உங்களுக்கு தொடர்பு இருக்கா? நாங்க ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவோம், புலிகளை போல் வேகம் உண்டு, புலிகளை போல் வீரம் உண்டு, புலிகளை போல் தங்கள் இலக்கை அடையும் விவேகம் உண்டு. தவிர மத்ததெல்லாம் நீங்க தான் சொல்லணும். எப்படி நாம் தமிழர் பிள்ளைகளை மிரட்டிட்டா அடங்கிடுவோம், வழக்கு போட்டா ஒடுங்கிடுவோம். தொடர்ந்து இல்ல Naam Tamilar Katchi இந்த நடந்த கூட்டங்கள் தொடர்ந்து ஒரு நான்கு கூட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு, எல்லாருக்கும் ஈரக்கொலை நடுங்கி போயிருக்கு. இவங்களுடைய வளர்ச்சி மிக அபாரமா இருக்கு. இவங்க ஜெயிச்சு வந்துட்டா திராவிடம் இங்கு வேறு ஊன்ற முடியாதுன்ற அச்சத்தால நம்மளை ஒடுக்கிறதுக்கு பாக்குறாங்க. சிறப்பு முகாமுக்காக தொடர்ந்து நாம போராடிட்டு வரோம். ஏழு பேர் விடுதலைக்காக போராடணும். நாங்க இந்த சிறப்பு முகாம்ல வதைப்பட்டு சாகிறதுக்கு நாங்க அங்கே ஈழத்துல இறந்திருப்போமே. உலக நாடுகள்ல எதிரிகளாக போன எங்களுக்கு அங்கீகாரம் உண்டு, அரசியல் அதிகாரம் உண்டு, மருத்துவம் உண்டு, இலவச கல்வி உண்டு. நான் நினைக்கக்கூடிய என்னுடைய பொருளாதாரத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய தொழில் வளம் உண்டு. இங்க ஒருவேளை சோறு உண்டா? உடல்நிலை சரியில்லைன்னா எங்களால மருத்துவம் பார்க்க முடியுதா? சுத்தமான உணவு குடிநீர் இருக்கா? சுத்தமான காற்று இருக்கா? இதற்கு தான் இந்த கருணாநிதி அவர்களும் அவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த திராவிட சங்கிகள் தமிழினத்துக்காக நாங்கள் உழைத்தோம் இன்று வரையும் மாறுதட்டி கொண்டு இருக்காங்களா? மாறுதட்டி கொண்டு இருக்காங்களா? அண்ணன் திருமா அவர்கள் சொன்னாரு, என் நான் இறந்தாலும் காங்கிரஸோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு. இப்ப தொடர்ந்து எங்க மாநாடா நடக்குது, மாநாடு நடக்குது, கூட்டத்தை காட்டுறாங்க. எதுக்கு? ஒத்த சீட்டு ரெட்ட சீட்டுக்கு தான். சனாதனத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. சனாதனத்தை ஒழிப்பது மட்டும்தான் நம்ம இனத்துக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய சூழலா? அது மட்டும்தான் நமது பிரச்சனையா?
நம்மளுடைய மொழி காக்கப்படணும், நம்மளுடைய வரலாறு காக்கப்படணும். நம்ம நாட்டுல இல்லாத வளங்கள் என்ன, வரலாறு என்ன, எல்லாத்தையும் அழித்து விட்டு இந்த திராவிட கட்சிகள் நம் இன வரலாறை அழித்து விட்டு தான் தான் தமிழ், தான் தான் திராவிடன், தான் தான் இந்த மண்ணுக்கு சொந்த ஒரு போலியான கட்ட ஒரு போலியான பிம்பத்தை இங்க கட்டமைத்துட்டு இருக்காங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன். பனங்காட்டு நரி இந்த சலசலப்புக்கு அஞ்சாது. நாம் தமிழர்.
சிறப்பு முகாம் எனும் சித்திரவதை முகாம் இந்தியாவிலே, அதுவும் தமிழ்நாட்டில் குறிப்பா திருச்சியில இருக்கிற இந்த சிறப்பு முகாம் தான் கொடுமை வாய்ந்தது. ஐந்து நாட்களுக்கு முன்பாக கிருஷ்ணமூர்த்தி என்ற எழுபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க ஐயா இறந்து போய், அதுவும் இருக்கையில உட்கார்ந்த மேனிக்கே இறந்து போய் ஐந்து மணி நேரமாக அவர் இறந்து போயிட்டாருங்கிற செய்தி தெரியாம எல்லாரும் அமைதியா இருந்திருக்கிறாங்க. இதுக்குத்தான் சிறப்பு முகாமா? அவர்கள் குடும்பத்தோடு அவர்களை வாழ விடுங்கன்னு அவங்க கேட்கிறாங்க. எங்கள் குடும்பங்கள் இங்க இருக்குது தமிழ்நாட்டுல. இப்ப அந்த ஐயா கிருஷ்ணமூர்த்திங்கிறவரு திருவாரூர் மாவட்டத்தில் வாழ்ந்து வந்தவர். அவர் குடும்பத்தோடு அவர் வாழ்றதுக்கு இந்த அரசாங்கம் அவருக்கு அனுமதி கொடுக்கலாம். வழக்கு நிலுவையில இருக்குது, விசாரணையில இருக்குன்னாலும் அவங்க குடும்பத்தோட அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கும் பொழுது நீங்க கண்காணிக்கலாம். கேட்டா என்ன சொல்றாங்க? அவர்களை கண்காணிக்க முடியாது. மொத்தமா கியூ பிரிவு அதிகாரிகள் ஆயிரத்தி இருநூத்தி முப்பது பேர் இருக்கிறாங்க. இந்த சிறைச்சாலைக்குள்ள ஈழ தமிழர்கள் சிறப்பு முகாம்ல அடைச்சு வைக்கப்பட்டிருக்கவங்க நூத்தி பத்து பேர். ஒரு ஆளுக்கு பத்து அதிகாரியை போட்டாலும் நீங்கள் எளிமையாக அவர்களை கண்காணிக்க முடியும். ஷிப்ட் வைஸா நீங்க ஆளுங்களை போட்டு கண்காணிக்க முடியும். ஆனாலும் அவர்களை உள்ள வச்சு சித்திரவதை பண்ணணும். அண்ணன் ராபர்ட் பயாசு, சாந்தன், முருகன், அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு நீதிமன்றம் விடுதலை கொடுக்குது. ஆனால் இந்த அரசாங்கம் விடுதலை கொடுக்கல. கேட்டால் இவர்கள் சட்டத்துல இடம் இல்ல, அவர்களை நாடு கடத்துவதற்கு பெரிய ப்ராசஸ். இந்த மத்திய ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கம் என்ன சொல்றாங்க, அவர்களை அவங்க சொந்த நாட்டுக்கோ இல்ல அவர்கள் விரும்புகின்ற நாட்டுக்கோ அவர்களை அனுப்பணும்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதுக்கு காரணம் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை பெறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல குடியரசாக இந்த நாடு அறிவிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல உலக நாடுகளுடைய அகதிகள் ஆர்கனைசேஷன் ஒன்னு ஆரம்பிக்கிறாங்க. United Nation High Commission of ரெஃப்யூஜின்னு ஒன்னு ஆரம்பிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல. அன்றிலிருந்து இன்று வரை இந்த இந்திய ஒன்றிய அரசாங்கம் அந்த ரெஃப்யூஜ் ஆர்கனைசேஷன்ல ஒரு கையெழுத்து கூட போடல. ஐம்பது வருஷமா நீ கையெழுத்து போடலன்னா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய அகதிகளை இங்க அடிமை போல சித்திரவதை பண்ணணும், அவர்களை கொடுமைப்படுத்தணும்ன்ற காரணம் தானே. மனிதநேயம் பேசுவார் ஐயா மோடி, மனிதநேயம் பேசுவாங்க காங்கிரஸ் சார். அவர்கள் ஆட்சியில இருக்கும் பொழுதும் அந்த ஆர்கனைசேஷன்ல கையெழுத்து போடல, இவர்கள் வந்த பிறகும் போடல. நம்ம ஒண்ணு வச்சிருக்கோம்ல முட்டாள் ஒண்ணு, இங்க நம்ம மாநிலத்தின் முதலமைச்சர் ஒண்ணு, ஈழ தமிழர்களுக்கு நாங்கள் மறுவாழ்வை ஏற்படுத்திடுவோம். எப்படி ஏற்படுத்துவீங்க? குறைந்தபட்சம் மத்திய ஒன்றிய அரசாங்கத்திற்கு இந்த அகதிகளுடைய ஆர்கனைசேஷன்ல கையெழுத்து போட்டு அதுல நீங்களும் ஒரு நாடாக சேருங்கன்னு ஏன் சொல்ல விரும்பல? அந்த ஆர்கனைசேஷனுடைய அலுவலகம் டெல்லியில இருக்கு. எதுக்கு? சும்மா பேருக்கு இருக்கு. ஒரு நட்பு உறவுல அவங்க மனித மனிதநேயத்தின் அடிப்படையில அந்த ஆர்கனைசேஷன் சொல்றதை இந்த அரசாங்கம் கேட்டுக்கொள்வதாக ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதை இந்த அரசாங்கம் உடனடியாக முன்னெடுக்கணும். மாநில அரசாங்கம் அந்த ஆர்கனைசேஷன்ல இந்திய அரசாங்கத்தை கையெழுத்திட சொல்லி வலியுறுத்தணும். அதை தான் Naam Tamilar Katchi நாங்கள் சொல்றோம். அதுல கையெழுத்து போட்டால் சரியாயிடும். இப்ப கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் ஈழத்தமிழர், நம்ம உறவு தமிழ இறந்து போயிட்டான்.
நீங்க கண்டுக்கல. உள்ள நைஜீரியாக்காரன் இருக்கான், உள்ள வெளிநாடுகள்ல இருந்து பல நாடுகள் ஆப்பிரிக்கால இருந்து வந்தவன்லாம் இருக்கான். அவன்ல ஒருத்தன் செத்து போனா இந்த இந்திய ஒன்றிய அரசாங்கத்தை அந்த நாட்டுக்காரன் சும்மா விடுவானா? சட்டையை கோத்து பிடிச்சு கேட்பான்ல. அப்ப இங்க தமிழன் செத்து போனா கேட்கறதுக்கு நாதி இல்ல. நாம் தமிழர் கட்சியை விட்டா வேற யாரும் வழி இல்ல. அப்ப நாம் தமிழர் கட்சி களத்துல நிற்கும் பொழுது அவர்களை அச்சுறுத்துவதற்கு, மிரட்டுவதற்கு என்ஐஏ அப்படிங்கிறான். அதுல என்ன சொல்றான்? புலிகளோடு உங்களுக்கு தொடர்பு இருக்குதா அப்படின்னு கேட்கறதுக்காக சந்தேகப்படுறாங்களாம். நாங்க என்ன சொல்றோம்? புலிகளோட எங்களுக்கு தொடர்புகள் தான் கிடையாது, நாங்களே புலிகள் தானடா. நீ என்னடா எங்கேயோ போய் தேடிருக்கிற? நாங்கள் புலிகள் தான். நாங்கள் எங்க இனத்திற்காக உறுதியாக நிற்கிறோம். அறவழியில் அறிவாயுதம் ஏந்தி நிற்கிறோம். தில்லு இருந்தா, இந்த அரசாங்கத்துக்கு தெம்பும் தானியம் இருந்தா தர்க்க ரீதியாக வெல்லணும். அதை விட்டுட்டு இந்த என்ஐஏ ரைடு விடுறது, எங்களுடைய முகாம்ல இங்க இருக்கிறவங்களை வச்சு இப்படி சித்திரவதை பண்றது, இங்க இருக்கிற ஈழத்தமிழர் முகாம்ல போய் கொடுமைப்படுத்துவது, இன்னமும் இது நடந்துகிட்டு இருக்கு. குறைந்தபட்சம் அவர்களுக்கான மருத்துவ தேவையை கூட அவர்கள் செஞ்சுக்க முடியல. அண்ணன் சாந்தன் அவர்களுக்கு கால்ல பிரச்சனை ஏற்படுது, கால் வீக்கம் ஏற்படுது, அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. இது எல்லாத்துக்கும் மருத்துவம் பார்க்கறதுக்கு உள்ள மருத்துவமனை இல்ல. தமிழ்நாடு அரசு மருத்துவமனை இங்க இருக்குது திருச்சியில. அங்க மருத்துவம் பார்த்தும் அவருக்கு சரி வரல. அதனால இப்ப சென்னைக்கு கூட்டு போறாங்க. குறைந்தபட்சம் அவர்களை பாதுகாக்கிறோம், அவர்களை கண்காணிக்கிறோம் சொல்ற அரசாங்கம் அவர்களுக்கான அடிப்படை உரிமையை கொஞ்சம் கொடுங்க. அவங்க நடைபயிற்சி மேற்கொள்ளணுங்கிறாங்க, அதுக்கு அனுமதி கேட்டு நீதிமன்றத்தில் போய் நாட வேண்டியது இருக்குது. அதுக்கு நடைபயிற்சி நடக்கிறதுக்கெல்லாம் ஒரு மாவட்ட ஆட்சியரை போய் கெஞ்ச வேண்டிய நிலையில் நம்ம இனத்தை வச்சிருக்கிறான். இந்த நிலையை மாத்தணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம கோட்டைக்கு ஏறணும். சிறப்பு முகாமை அப்படியே மொத்தமா இழுத்து மூடிட்டு அங்க யார் யார் திமுக காரங்க எல்லாம் போட்டு மூடுறதுன்னா அங்க போட்டு மூடி வச்சுக்குவோம். கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.